திருத்தந்தையின் இலங்கைக்கான திருத்தூது பிரதிநிதியாக பணியாற்றிய பேரருட்தந்தை பிராயன் உடேக்குவே அவர்கள் கடந்த ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி திருத்தந்தை அவர்களால் எத்தியோப்பிய நாட்டிற்கான திருத்தூது பிரதிநிதியாக பணிமாற்றம் செய்யப்பட்டிருந்த நிலையில் இலங்கையில் தனது பணியை நிறைவு செய்து கொண்டு 31ஆம் தேதி சனிக்கிழமை இன்று VATICAN திரும்புகின்றார். பேரருட்தந்தை பிராயன் உடேக்குவே அவர்கள் 2020ஆம் ஆண்டு அப்போதைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் இலங்கைக்கான திருத்தூது பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டு பணி பொறுப்பை ஏற்றுக்கொண்டு கடந்த 5 வருடங்களாக இலங்கை திருஅவைக்கும் VATICAN தலைமை திருஅவைக்கும் இடையில் சிறந்த உறவு பாலமாய் திகழ்ந்து பணியாற்றினார். இவர் தனது பணிக்காலத்தில் மறைமாவட்டங்களுக்கான மேய்ப்பு பணி விஜயங்களை மேற்கொண்டு குருக்கள், துறவிகள், இறைமக்களை சந்தித்து அவர்களுடன் கலந்துரையாடி திருத்தந்தையின் அன்பையும் கரிசனையையும் வெளிப்படுத்தியிருந்தார். இலங்கைக்கான பணியை நிறைவு செய்து கொண்டு VATICAN செல்லும் இவர் தொடர்ந்து எத்தியோப்பிய நாட்டிற்கு சென்று தனது பணி பொறுப்பை ஏற்கவுள்ளார். அத்துடன் இலங்கைக்கான VATICAN தூதரகத்தின் துணைத் தலைவராக பணியாற்ற மொன்சிஞ்சோர் ரொபேர்டோ லுச்சினி அவர்கள் இலங்கைக்கு வருகை தந்து தனது பணி பொறுப்பை ஏற்றுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.